இன்றைக்கி கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கொண்டக்கடலையை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ப்ரௌன் கலர் கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நான் இப்போ வந்து காலையில் தான் ஊற போட்டேன், ஒரு மூணு மணி நேரம். நம்ம வந்து வடச்சட்டியில் வேக வைக்கிறதா இருந்தால், சப் குழம்பு வைக்கிறதா இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா, நைட்டே ஊற வச்சிட்டோம்னா வடச்சட்டியில் வச்சோம்னா ஈஸியாக அது வெந்துடும். நம்ம குக்கரில் வைக்கிறதுனா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன பட்டை, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, அடுத்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன எடுத்திருக்கேன்னா, அரை பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய், தக்காளி அரை தக்காளி, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், அதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு, அதோட மிளகு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சோண்டு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு நான் குக்கர் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இது குக்கர் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துனீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நான் எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சு எடுத்துக்கலாம். பொரிஞ்சதும் இப்போ இது பொரியுது. பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம், கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும். இப்போ வெங்காயம் இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினதையும் தக்காளியையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி பச்சை மிளகாயும் நல்லா வதங்கட்டும், வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது ஒரு அரை ஸ்பூன் நான் என்ன போட்டுக்கிறேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகா அப்படி போடுறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதை வணக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையை சேர்த்திட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டாச்சு. அதோட ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்திக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். இது கொதிக்கிறவங்களையும் நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சு வந்துருச்சு. இதை கொதிச்சதும் நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய், தக்காளி, வெங்காயம், சோம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டோம் இல்லையா, அதை இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த ஜார்லேருந்தே அலசி ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கேஸ்கட் போட்டு நல்லா மூடி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் இல்லைன்னா அஞ்சு விசில் கூட விட்டு எடுத்துக்கலாம். வந்து அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலு விசில் விட்டுருக்கேன். ஸோ இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ இதை அடுத்த அடுப்பில் வச்சுட்டு ஓகே கீழே வச்சுக்கலாம். வச்சுட்டு தாளிப்பு கரண்டி வச்சு நான் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் போட்டுக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை சேர்த்திட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லியை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நமக்கு சுவையான கடலைக்கறி ரெடி. இந்த கடலைக்கறியை நம்ம இடியாப்பத்தோடு வச்சு சாப்பிட்லாம், ஆப்பம், அதே மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும்.